ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilayadal புராணம் பார்த்துட்டு வரோம். இதுல பன்றிக்கு குட்டிகளுக்கு பால் கொடுத்தல். ராஜராஜ பாண்டியன் தன் வாரிசாக சுகுணன் என்ற நல்லதொரு மைந்தனை பெற்று நல்லாட்சி புரிந்து வந்தான். இது இப்ப பார்க்க போறது பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்தல். மதுரைக்கு தென்புறமாக சிறிது தொலைவில் வைகை ஆற்றின் தென்கரையில குருவித்துறை என்னும் ஒரு ஊர் இருந்தது. தேவகுருவான வியாழ பகவானை தலத்தில் இருந்து சிவபெருமானை எண்ணி தவம் புரிந்தமையால் குருவித்துறை என்று பெயரை பெற்றது. இவ்வூரில் சுகலன் என்ற வேளாளன் ஒருவன் தன் மனைவி சுகலையுடன் வாழ்ந்து வந்தான். இவர்களுக்கு 12 புதல்வர்கள். மிகுந்த செல்வ வளத்துடன் சுகலனும் சுகலையும் தன் புதல்வர்களை வளர்த்தமையால் அவர்கள் செருக்கு கொண்டு வழி தவறி செல்லலானார்கள். இவ்வாறு 12 புதல்வர்களும் வளர்ந்து வரும் சமயத்தில் சுகலனும் சுகலையும் இறந்து போனார்கள். இதனால் புதல்வர்கள் அனைவரும் காட்டுப்பகுதிக்கு சென்று வேடுவர்களோடு சேர்ந்து வேட்டையாடும் தொழிலை செய்து வரலானார். ஒரு நாள் அவர்கள் வேட்டையாடி கொண்டு அங்கும் இங்குமாய் காட்டில் அலைந்து திரிந்த போது பிரகஸ்பதியை கண்டனர். அவரை கண்டு கை கொட்டி சிரித்து ஆரவாரம் செய்ததோடு அவர் மீது கல்லையும் மண்ணையும் வாரி இறைத்தனர். தன் தவத்திற்கு இடையூறு விளைவது எண்ணி மனம் வருந்திய பிரகஸ்பதி கடும் கோபம் கொண்டார். அதனால் 12 சகோதரர்களை நோக்கி, பெரியவர்களை கண்டு வணங்கத் தெரியாத மடையர்களே, உங்கள் குலத்தொழில் நிலத்து உழுவதுதான் என்பதால் நீங்கள் அனைவரும் பன்றி குட்டிகளாக பிறந்து பெற்றோரை இழந்து வாடுவீர்களாக என்று ஒரு கடும் சாபத்தை இட்டார். பிரகஸ்பதியின் சாபத்தை கேட்டதும் சகோதரர்கள் அனைவரும் பயந்து நடுங்கி அவரை பணிந்து, சுவாமி, தாங்கள் இட்ட சாபம் எப்போது விலகும் என்று வேண்டினார். சினம் தணிந்த பிரகஸ்பதி சிவபெருமானை சிந்தித்தவாறு இருந்தார். பின் சகோதரர்களை நோக்கி, சோமசுந்தர பெருமானே உங்களுக்கு தாயாக வந்து பால் கொடுத்து உங்களை காத்திடுவார். பாண்டிய மன்னனுக்கு உங்களை அமைச்சர்களாக்கிடுவார். இறுதியே உங்களுக்கு முக்தியும் அருள்வார் என்று உரைத்தனர். பாவிகளான சுகலனின் புதல்வர்கள் 12 குருவித்துறை புறத்தே இருந்த காடுகளில் திரியும் பன்றி குட்டிகளுக்கு குட்டிகளாக பிறந்தன. இவ்வாறு இவர்கள் பன்றி குட்டிகளாக இருந்து வரும் சமயத்தில் அக்காட்டில் வேட்டையாடி வேண்டி பாண்டிய ராஜராஜன் தன் பரிவாரங்களோடு வந்து சேர்ந்தான். வெகு மும்முரமாக வேட்டை நடைபெற்றது. பறை, உடுக்கை, கொம்பு போன்ற பல கருவிகள் ஒலித்தன. இதனால் யானைகளும் புலிகளும் மான்களும் வெருண்டோடின. அவற்றை கண்ட பாண்டியனும் அவனது வீரர்களும் அம்பெய்தும் வேலெறிந்தும் விலங்குகளை தாக்கலாயினர். அவர்களின் ஆயுதங்களுக்கு பல விலங்குகள் இலக்காயின. மான்கள், கரடிகள், புலிகள், யானைகள் போன்றன அம்பு பட்டு விழுந்தன. பல வகைகளில் பன்றிகள் பல சிக்கின. இவ்வாறு பல வகை விலங்குகளை வேட்டையாடி கொண்ட ராசராச பாண்டியன் மேற்கு நோக்கி சென்று கொண்டிருந்தான். இதனை கண்ட பன்றி ஒன்று பன்றிகளின் அரசனிடம் சென்று, எம் வேந்தே, இக்காட்டினுள் விலங்குகளை பாண்டிய நாட்டு மன்னன் வேட்டையாடி வருகிறான் என்று உரைத்தது. அதை கண்டு அரசனாகிய பன்றி பெரும் மகிழ்ச்சியுடன் பாண்டிய மன்னனுடன் போர் புரிய ஆயத்தமானது. அவ்வாறு போருக்கு செல்லும் முன்பாக தன் உயிருக்கு உயிரான பெண் பன்றியிடம், நான் பாண்டியனை எதிர்த்து இன்று போர் புரிய போகிறேன். வெற்றியோடு திரும்புவேனா அல்லது இறைப்பேனா என்று எனக்கு தெரியாது. எனவே நீ இங்கு இருந்து நம் குழந்தைகளை காத்திடுவாய் என்று கூறியது. தன் கணவனான பன்றி அரசன் கூறியதை கேட்டபோது பெண் பன்றி, சுவாமி, உம்மை விட்டு நான் ஒருபோதும் பிரிந்திருக்க மாட்டேன். உம்முடன் நானும் வருவேன். வெற்றியோடு நீர் திரும்பினால் நானும் உடன் திரும்புவேன். நீர் பாண்டியனோடு போரிட்டு இறப்பீரானால் நானும் உடன் இறப்பேன் என்று கூறி தன் கணவனோடு தானும் புறப்பட்டு சென்றது. பன்றி குட்டிகள் காட்டில் தனியாக தாய் தந்தையின்றி தத்தளித்தன. விரைந்து சென்ற பன்றியரசன் பல வகை இனத்தை சேர்ந்த பன்றி கூட்டம் பின்தொடர வர முன்னேறி சென்றது. காட்டில் வேட்டையாடி கொண்டிருந்த பாண்டியனின் படையோடு பன்றி படை கடுமையாக மோதி தாக்கியது. காட்டு பன்றிகளின் திடீர் தாக்குதலை எதிர்பாராத பாண்டிய படை துவக்கத்தில் தடுமாறிய போதும் துணிவோடு அவற்றை கொன்று குவிக்க தொடங்கினர். பல பன்றிகள் உயிரை இழந்து விழுந்தன. இந்த அவல நிலையை கண்ட பெண் பன்றி தன் கணவரான பன்றியரசன், நம் சேனை அழிந்தது, இனி நம்மால் என்ன செய்ய முடியும்? எனவே நாம் இருவரும் உயிர் தப்பி ஓடலாம் என்று கூறியது. அதற்கு தன் துணையான பெண் பன்றி கூறியதை கேட்டு கடும் கோபம் கொண்டான் பன்றியரசன். வீரக்குடியில் தோன்றிய நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன். வீரத்தோடு போரிட்டே தீருவேன். பேதை பெண்ணே, நீ இங்கேயே என் வரவுக்கு காத்திருப்பாயாக என்று கூறி விரைந்து சென்று பாண்டிய படையை எதிர்த்து போரிடத் தொடங்கியது. ஆரவாரம் செய்து கடும் சிரத்தோடு தரையை கீறிய பன்றியரசன் தன் பகைவன் பாண்டியன் மீது பாய்ந்தது. தன்மேல் பாய்ந்த தாக்கத் துவங்கிய பன்றியரசனை நோக்கி கடுமையான அம்புகளை அதன் மீது எய்தான். பன்றியரசன் பாண்டியனின் தேரையும் யானையையும் குதிரையும் அழித்தது. இதனை கண்டு கடும் கோபம் கொண்ட பாண்டியன் தன் அருகே இருந்த பெரிய இரும்பு உலக்கை எடுத்து பன்றியரசனின் தலையை பலமாக தாக்கினான். உடனே பன்றியரசன் தரையில் விழுந்து ரத்தம் வெள்ளமென பெருக தரையில் விழுந்து தன் உயிரை நீத்தது. தன் அரசன் இறந்ததை கண்ட பெண் பன்றி அதனை கொன்ற பாண்டியனையும் படையினரையும் கடுமையாக தாக்க துவங்கியது. அதனை எதிர்த்து பாண்டியனின் வேடுவர் தலைவன் வெகு நேரம் வரை போராடினான். முடிவில் பெண் பன்றி அவனை கடுமையாக தாக்கி வீழ்த்தியது. வேடுவர் தலைவனும் தன் கையில் இருந்த இரும்பு தண்டால் பெண் பன்றியை தாக்கி கொன்றுவிட்டு தானும் இறந்து போனான். ஒரு வழியாக வேட்டை முடித்து கொண்ட பாண்டியன் மதுரைக்கு திரும்பினான். பன்றிகள் இறந்த வீழ்ந்த இடமானது மலையானது. அப்பன் மலையே பன்றி மலை என்றானது. முப்பிறப்பில் புலத்தின் தவத்தின் இடையூறு செய்த அரங்க வித்யாதரன் என்ற ரட்சனே முனிவருக்கு சாபத்திற்கு ஆளாகி காட்டுப்பன்றியாக பிறந்தான். சாப விமோசனமாக பாண்டியன் ராஜராஜன் கையால் மாண்டான். தாய் தந்தரை இழந்த 12 பன்றி குட்டிகளும் தங்கள் பெற்றோரை தேடி இங்கும் அங்கும் அலைந்து வாடின. தாய்ப்பாலுக்கு ஏங்கி தவித்தன. தாகம் மேலிட்டால் பெரிதும் வருந்தின. வெயிலின் கடுமை தாங்காது அவை வெதும்பின. இவ்வாறு பன்றி குட்டிகள் தவித்துக் கொண்டிருப்பதை கண்ட இறைவன் உமையாளோடு விண்ணில் இருந்து கண்டார். குட்டிகளின் துன்பம் கண்டு மனமிறங்கிய பெருமான் அவற்றின் தாய் பன்றியின் உரு கொண்டு பசியில் வாடி தவித்திடும் குட்டிகளின் முன்பாக நின்றார். தாயின் வரவை கண்ட குட்டிகள் 12ம் குதூகலம் அடைந்து தாயை முட்டி மோதின. முதுகில் தாவி குதித்தன. ஆனந்தத்தால் துள்ளி குதித்து ஓடின. மீண்டும் தாயிடம் வந்து நெருங்கி நின்றன. தன்னிடம் நின்ற குட்டிகளை தாய் பன்றி மோந்து கொடுத்தது. கருணை கொண்டு தன்னிடம் ஊறிய பாலினை குட்டிகளுக்கு வயிறாக ஊட்டியது. பின் தட்டிகள் குட்டிகளின் முகத்தை மட்டும் பன்றி முகமாக விட்டுவிட்டு உடம்பின் பிற பகுதிகளை மனித உருவாக மாற்றியது. இவ்வாறு செய்தருளிய தாய் பன்றி வடிவம் கொண்ட இறைவன் தாம் கொண்ட உறவை விட்டு மறைந்தருளினார். தாய் பன்றியாக பன்றி குட்டிகளுக்கு தாயுமான இறைவன் அவற்றிற்கு பாலூட்டியதோடு அவற்றிற்கு நல்லறிவு தந்ததுடன் இனி வரும் பிறப்புகளை தூய்மையாக்கினார். திருச்சிற்றம்பலம்.